ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஜோதிடப்படி நவகிரகங்கள் அவ்வப்போது தங்களோட இடத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்கங்க. நவகிரகங்களின் இடமாற்றம் பனிரெண்டு ராசிகளிலும் நிச்சயம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மனிதர்களின் வாழ்வில் காதல், திருமணம் என்பவை சரியாக அமையும் பட்சத்தில் நம் வாழ்க்கை நிம்மதியாக இருக்குங்க. அப்படி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்த ராசிக்காரர்கள் காதல் விவகாரத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா காதல் முறியும் அபாயம் இருக்குங்க. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்ப்போங்க. மேசம். மேச ராசிக்காரர்கள் தன்னம்பிக்கை மற்றும் தைரியத்திற்கு பெயர் போனவங்கங்க. துரு துரு அப்படின்னு இருக்கிற குணாதிசயம் பெற்றவங்க. இவங்களோட இந்த துடுக்குத்தனத்தினாலேயே அவசர அவசரமா போய் காதல் வலையில் சிக்கிடுவாங்க. காதல் அப்படின்னா கமிட்மெண்ட் மற்றும் கண்டிஷன் ஆகியவையும் கூடவே வந்து சேர்ந்துருங்க. இதை சமாளிக்க முடியாமல் தவிக்கும் அப்பாவி ராசிக்காரங்க தான் மேச ராசிக்காரங்க. இதனாலேயே கை கொடுக்கும் என்று நினைத்த இவங்களோட காதல் கடைசியில் கவிழ்த்து விட்டுருங்க. இறுதியில் நொறுங்கி போன இதயம்தான் இவங்களுக்கு மிச்சமாகும். இந்த ஆண்டு மேசராசிக்காரர்கள் தங்கள் வருங்கால துணையுடன் கவனமா இருக்கணுங்க. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் உங்களோட முடிவுகளை காதலியின் மீது திணிக்க கூடாது. உங்களுக்கு உண்மையாக இருக்கும் துணிச்சலான வாழ்க்கை துணையை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த உறவு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. இல்ல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இந்த ராசிக்காரங்க சிங்கிளா தான் இருப்பாங்க. மிதுனம். இருப்பதிலேயே காதல் விஷயத்தில் அதிர்ஷ்டமே இல்லாதவங்க இவங்க தாங்க. புத்திசாலித்தனம், சட்டுன்னு எல்லாத்தையும் புரிந்து கொள்ளும் தன்மை என பல சிறப்பம்சங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. ஆனா இவங்களுக்கு கமிட்மெண்ட் அப்படின்னா பயம். ஏன் அப்படின்னா இவங்க யாரையும் சட்டுன்னு நம்ப மாட்டாங்க. இதனால இவங்களுக்கு பெரும்பாலும் காதல் அமையாதுங்க. எனவே மத்தவங்க கிட்ட பழகும் போது எப்படி அன்பை வளர்க்கணும் அப்படின்னு நீங்க கத்துக்கணுங்க. இந்த வருடம் முழுவதும் மிதுன ராசிக்காரர்களின் அனுசரித்து செல்லக்கூடிய பண்பின் காரணமாக உற்சாகத்தோட இருப்பீங்க. புதிய அனுபவங்களுக்காக ஏங்கும் மிதுன ராசிக்காரங்க பலருடன் டேட்டிங் செல்ல விரும்புவாங்க. இதனால மிதுன ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் சிங்கிளா தான் இருப்பாங்கங்க. தனுசு. இந்த ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டும் தனியாக இருந்து அதில் இருக்கும் அனுபவத்தை கொண்டு கற்க விரும்புவாங்கங்க. இவங்க தீவிர உறவில் இருப்பதற்கு பதிலாக தங்களோட பொருளாதார அளவினை உயர்த்தி கொள்ளும் வழிவகைகளை செய்வாங்க. இந்த வருடம் தனுசு ராசிக்காரங்க காதல் உறவில் இருக்கும்போது துணையின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நன்மையை பெறலாங்க. கும்பம். இந்த ராசிக்காரங்க புதுமையை யோசித்து வாழக்கூடியவங்க. வரும் ஆண்டில் காதல் உறவுகளை விட சந்தோஷத்துக்காகவே அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நண்பர்களின் குரலுக்கு மதிப்பளித்து செயல்படுவாங்க. அதனால இந்த ஆண்டு காதல் கும்பராசிக்காரர்களுக்கு அவ்வளவாக மகிழ்ச்சியை கொடுக்காதுங்க. இந்த ராசியில் உங்க ராசி இருக்கா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.